அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி அன்னாபிஷேக மகா பௌர்ணமி பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சிவ வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சந்திர வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில அமைஞ்சிருக்கு. அப்ப சுக்கிர பகவானின் பரிபூரணமான அருளும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யும் போது. இந்த பரிகாரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய எளிமையான சூட்சம பரிகாரம் தான். குறிப்பாக தொழில முன்னேற்றம் இல்லைங்க, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, பண வரவு இல்லை அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை தவறாம செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். மஞ்சள் நிற துணி ஒன்று எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்னா வெள்ளை நிற துணியில மஞ்சள்ல முக்கி, அதாவது மஞ்சள் தண்ணியில அலசி காய வச்சு எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இந்த ரெண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க பச்சை எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா சிகப்பு எடுத்துக்கோங்க. மற்ற நிறங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு கைப்பிடி அரிசி. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா சந்திரனுக்குரியது, நெல் வந்து சிவனுக்குரியது. நெல்லிலிருந்து பெறக்கூடியதுதான் அரிசி. ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வைங்க. சுக்கிர பகவானுக்குரிய தானியமான மொச்சை பயிரை கொஞ்சம் அது மேல எடுத்து வைங்க. வெள்ளை மொச்சை எடுங்க. வெள்ளை மொச்சையை வச்சு அதற்கு மேல கல்கண்டு, குபேரனுக்குரிய பொருளான கல்கண்டு, பச்சரிசி, மொச்சை, கல்கண்டு, இது மூன்றையும் ஒன்றாக வைத்து நல்லா டைட்டா கட்டிக்கோங்க. கட்டி அதை உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மாதவிளக்கா இருக்கிறவங்க செய்யக்கூடாது. பிறப்பு இறப்பு தீட்டு உங்க வீட்டுல இருந்தாலும் செய்யக்கூடாது. அந்த வீட்டுக்கு நீங்க போயிட்டு வந்திருந்தீங்கன்னாலும் செய்யக்கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த நாள்ல அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. மீறி அசைவ உணவு சாப்பிட்டவர்கள் கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இந்த முடிச்சு தூங்கும் போது இரவு உங்க தலையணை கடியிலே இருக்கட்டும். மறுநாள் காலை, அதாவது நாளை காலை எழுந்ததும் என்ன பண்ணுங்க, இந்த முடிச்ச கவிழ்த்து பறவைகளுக்கு உணவாக போட்டுருங்க. பறவைகளுக்கு உணவாக போட முடியாதுங்க, எனக்கு அதுக்கு சாத்தியப்படலை அப்படிங்கிறவங்க நீங்க ஆஃபீஸ் போகும்போது வெளியில போகும்போது அதை எடுத்து கொண்டு போய் ஏதாவது மரத்துக்கடியில போட்டு வந்துருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை செய்யறதுனால கண் திருஷ்டி தோஷங்களும் நீங்கும், உங்களிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் நீங்கும். அரிசியாலும் நெல்லாலும் சிவனின் அருளும் சந்திர பகவானின் அருளும் மொச்சையினால் சுக்கிர பகவானின் அருளும் கல்கண்டு எனும் இனிப்பு சேர்ப்பதனால மகாலட்சுமி தாயாரின் அருளும் குபேரனின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நேர்மறை ஆற்றல் சக்தி அதிகரிக்கும். மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.